சொந்த நடை எப்படி தெரியுமா இருக்கும்? இப்படி தான் இருக்கும். நீ காலேஜுக்குள்ளார வந்துட்டா ஹாய் ஹாய் அப்படியா, ஹாய் ஹாய் ஹாய். இந்த உன்னை நம்புறதெல்லாம் சாதாரண வார்த்தை கிடையாதுமா. இது வரைக்கும் நீங்கள் உங்களை நம்பலை, அதனால தான் நம்ம சில மதிப்பெண்களை குறைந்து வந்துட்டோமே. உன்னையே நீ அறிவாய். இதான் சாக்ரடீஸ், உலகத்தின் பெரிய தத்துவ ஞானி. உன்னை அறிந்தால் நீ ஃபர்தராக ஹையர் ஸ்டடியும் உன் வாழ்க்கையை நீ உயர்த்த முடியும். உன்னை அறிஞ்சிக்கிறது ஒரு தனி கலை. தனியாக இருங்க, தனியாக உங்கள்கிட்ட பேசுங்க, உங்கள்கிட்டலாம் பேச கற்றுங்க. கேவலம் சில அறிவியல் சாதனத்தோடையே உங்கள் நேரத்தை கடத்திட்டு இருக்கிறீங்களே, எவ்வளோ நேரம் உங்கள் உங்கள் நேரம் திருடப்படுகிறது தெரியுமா? உன் நேரத்தை எப்படியெல்லாம் திருடுறானுங்க. நாய் சுரண்டுற மாதிரி சுரண்டி சுரண்டி சும்மா அப்படி போகலாம். கேவலம் எங்கேயோ ஒருத்தன் லைக்ஸ் கொடுக்கணும்னு உன்னுடைய ஹார்மோன் துடிக்குது, சிரிக்கிற, அதில் நீ ப்ரூவ் பண்ணுன்னு நினைக்கிற, ரீல்ஸ் பண்ணுன்னு நினைக்கிற. டென்த்து மார்க் ஷீட்டும் இப்போ இருக்கிற ஃபஸ்ட்டு செமஸ்டர்லேருந்து ஆறாவது செமஸ்டர் மார்க் ஷீட் இருக்கு இல்லையா, நம்மளோட டெக்னிக்கல் போர்டு டிராயிங் ஷீட்டு ஆரம்பித்து நீ எழுதுகிற பேப்பர் வரைக்கும் மார்க் ஷீட் வரும். அதை ப்ரூவ் பண்ணதுக்கு முயற்சி எடு. கேவலம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் மிஷினும் நேரத்தை திருடிட்டு இருக்குது.